40 வயதாச்சு, முட்டு வலி ஆரம்பிக்குது, மருத்துவர்கிட்ட போனோம், முட்டு தேய்மானம் ஆரம்பித்து விட்டதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இதை நான் சரி செஞ்சுக்கலான்ற கேள்விக்கு வலி நிவாரண மாத்திரைகளை கொடுக்குறாங்க. இன்னும் 10 வருஷம் ஆகட்டும், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. எப்படி நான் தவிர்க்க முடியும்? வாரம் ஒரு முறை பிரண்டையை உணவில் சேருங்க. நம்ம ஆயுர்வேத மருத்துவத்தில், தமிழ் மருத்துவத்தில் பிரண்டை உப்புன்னு சொல்லுவோம். பிரண்டையை நல்லா சிறு சிறு துகள்களாக நறுக்கி உலர வைத்து எரித்து எடுக்கக்கூடிய சாம்பல். அந்த சாம்பலை ஒரு வாளி நிறைய இருக்கக்கூடிய தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீர் மேலட்ட எடுத்து கீழே தேங்கக்கூடிய அந்த உப்பு, இதை லேசாக சூடு செஞ்சிங்கன்னா வெண்மை நிறமான உப்பு கிடைக்கிறத பார்க்கலாம். இதுக்கு பேர் பிரண்டை உப்புன்னு பேர். ஒரு 100 கிலோ பிரண்டையை நம்ம போடுறோம்னா நமக்கு ஒரு 500 கிராம் அளவுக்கு இந்த பிரண்டை உப்பு கிடைக்கிறத பார்க்க முடியும். இந்த பிரண்டை உப்பை 2 கிராமிலிருந்து 500 மில்லிகிராம் வரை, அதாவது அரை கிராமிலிருந்து 2 கிராம் வரை இந்த பிரண்டை உப்பை மருத்துவ ஆலோசனையோடு நாம் எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகளுடைய தேய்மானம், மூட்டுகளுடைய தேய்மானம், மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலி, முதுகுத்தண்டில் ஏற்படுகின்ற வலி வரை அனைத்துமே படிப்படியாக குறைந்து ஒரு ஆரோக்கிய நிலையை மூட்டுகள் அடைவதை பார்க்கலாம். இன்றைக்கு முட்டு வலி இருக்கவங்க தான் அதை சாப்பிடணும்னு இல்லை, முட்டு வலி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர்களுக்கும் இன்றைக்கு பிரண்டை உப்பு ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஆனால் பிரண்டை உப்பு சாப்பிடும்போது சில பத்தியங்கள் தேவை. அதனால் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேத மருத்துவரை, சித்த மருத்துவரை சந்தித்து பிரண்டை உப்பு எப்படி சாப்பிடணும், அதற்கான பத்தியங்கள் என்னங்கிறத புரிஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த சிரமமும் வராது. மருந்தாக சாப்பிட்றத விட உணவாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் வாரம் ஒரு முறையாவது பிரண்டை துவையல், நெய் போட்டு செய்த பிரண்டை துவையலை மதிய உணவோடு ஒரு ஸ்பூன் போட்டு நன்றாக சூடான உணவில் பிணைந்து நாம் சாப்பிட்டோம்னா பெரிய ஆரோக்கிய மாறுபாடு ஏற்படுவதை பார்க்க முடியும்.